அன்பிற்குரிய நண்பர்களே, எங்கே நம்ம இயற்கை விவசாயத்தை பற்றி யார்கிட்ட போய் பேச ஆரம்பித்தாலும் சரி, குறிப்பாக அரசாங்க தரத்தில் பேச ஆரம்பித்தாலும் முதல்ல அவங்க நம்மகிட்ட வைக்கிற கேள்வி, தமிழ்நாடு முழுசும் எத்தனை விவசாயிங்க இருப்பீங்க, எவ்வளோ நிலத்தை இயற்கை விவசாயம் நடக்கும், இதை தான் கேட்பாங்க. இது அரசாங்கத்திற்கு மேல்மட்டத்திற்கு அதிகாரிகளும் அதையே கேட்பாங்க, மாவட்ட அளவில் இருக்கிற அதிகாரிகளும் கேட்பாங்க, அரசு கட்சி தலைவர்களும் அதையே தான் கேட்பாங்க. இந்த அரசாங்கம் எப்படி இயங்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அடுத்தடுத்து நடக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம கிராமத்தில் இயற்கை விவசாயத்தில் மிக சிறப்பாக செஞ்சு மேலே எழுந்து நின்று நாங்கள் ஜெயிச்சிட்டோம் பாருங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கிறோம். ஆனால் இது காணாது. ஏன் காணாது அப்படின்னா, நம்ம ராமசுப்ரமணியம் அண்மையில் ஒரு புள்ளி விவரங்கள்லாம் சேகரித்தார். அரசாங்கத்துடைய பதிவேடுகள் இருக்கக்கூடிய தரவுகள் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து வச்சு தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் எவ்வளவு இயற்கை விவசாயிகள் இருக்காங்க, எவ்வளோ நிலப்பரப்பு இயற்கை விவசாயத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத சேகரித்தாங்க. அது அரசாங்கத்தோட தரவுகள். வெவ்வேறு துறையிலிருந்து அவங்க அவங்க கொடுப்பாங்க இல்லையா, சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கான ஒரு துறை, விதைகளுக்கான துறை, வெவ்வேறு துறைகள் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து வச்சு சேகரித்து கொடுத்தது. ஏன் இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு அவசியம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, இயற்கை விவசாயத்தை தமிழ்நாடு முழுவதும் பரப்பணும், பரவணும். இயற்கை தமிழ்நாடுக்கு எல்லா நிலப்பரப்பும் இயற்கை விவசாயத்துக்குள்ள மாறணும். அப்போதான் நம்மளுடைய நிலத்தை காப்பாற்ற முடியும், நீரை காப்பாற்ற முடியும், உயிர் சூழலை காப்பாற்ற முடியும், மக்களுக்கு நஞ்சில்லா உணவை கொடுக்க முடியும்னு நம்ம ஆழமாக நம்புகிறோம். அப்போ தமிழ்நாடு முழுவதும் பரவணும். தமிழ்நாடு முழுவதும் பரவணும். நாங்கள்லாம் ஜெயிச்சிட்டோம் பார்த்தீங்களா, நாங்கள்லாம் நல்லா செஞ்சுட்டோம்ல, நீங்கள் உடனே செய்யுங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை சொன்னால் அரசாங்கத்தை செய்ய முடியாது. அரசாங்கம் அது ஒரு அமைப்பாக இருக்குது, அது ஒரு நிர்வாக முறை இருக்குது, கட்டுக்கோப்புகள் இருக்குது, அதுக்குள்ள இருந்து இயங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த புள்ளி விவரங்களை எடுத்து வச்சு நான் பேச வேண்டியது இருக்குது. அந்த புள்ளி விவரங்கள் நம்மகிட்ட இருக்கா அப்படின்னா நம்மகிட்ட இல்லை. அந்த வேலையை ராம் மிக மெனக்கிட்டு செஞ்சு வச்சிருக்கார். அதை எடுத்து ஒரு அறிக்கையாக உருவாக்கி வச்சிருக்கார். ஏறத்தாழ 79.38 லட்சம் விவசாயிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதில் 60% மேலே சிறு குறு விவசாயிகளாக இருக்காங்க. இந்த 79.38 லட்சம் விவசாயிகளில் இயற்கை விவசாயிகள் அப்படிங்கிறது 1.6% தான் இருக்கு. இந்த 1.6% உண்மையான இயற்கை விவசாயிகளாக நமக்கு தெரியாது. அரசாங்கத்தின் புள்ளி விவரத்தில் இருக்கிற இயற்கை விவசாயிகள். ஆனால் அது உண்மையானதாகவே நம்ம எடுத்துக்கிட்டா இன்னும் நாம் போக வேண்டிய தூரம் எவ்வளவு இருக்கு நமக்கு தெரியும். இப்போ 2% கூட கிடையாது. 98% 98% இன்னும் ரசாயனத்துக்குள்ள இருக்காங்க. நாம எப்படி இருக்கோம் அப்படின்னா, சுத்திலையும் இருக்கிற ஒரு நெருப்பு வளையத்துக்குள்ள ஒரு சின்ன கற்பூர துண்டு மாதிரி நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். நம்ம சுத்தியிலையும் இருக்கிறவங்க ரசாயன விவசாயம் 98% இருக்கும் பொழுது, நம்ம நடுவுல ஒத்தையாளா ஒரு சின்ன குழுமமா இயற்கை விவசாயத்துக்குள்ள இருந்துட்டோம் அப்படின்னா இது காணாது. அப்ப அந்த சிறு குழு 98% நம்ம மாத்தி ஆக வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. மாற்றணும் அப்படின்னா நாம மட்டும் மாற்ற முடியாது, அரசாங்கமும் சேர்ந்து யோசிக்கணும். அப்ப நம்மகிட்ட புள்ளி விவரங்கள் வேணும். அந்த புள்ளி விவரங்களை தோண்டி துருவி எடுத்து ஒரு அறிக்கையாக கொடுத்து இந்திய அளவில் என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கலாம் கொடுத்து அது மேற்கொண்டு சான்றிதழாக இருந்தால் என்ன செய்யணும், என்ன மாதிரியான சான்றிதழ் இருக்கும், சான்றிதழ் வாங்குவது நமக்கு இருக்க சிரமங்கள் என்னவா இருக்குது, அது எப்படி நம்ம விலையை கூட்டி சிரமத்தை உருவாக்குது அப்படிங்கிற விவரங்கள்லாம் கொடுத்து அரசாங்கத்தில் நாம் என்னென்னலாம் கேட்கணும், அரசாங்கம் நமக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அறிக்கையாக உருவாக்கி வச்சிருக்காரு. அதுதான் இந்த அறிக்கை. தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை அப்படின்னு ஒரு அறிக்கை ஆங்கிலத்தில் இருந்ததை ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்து தமிழில் கொண்டாந்து இங்கே போட்டு இந்த மாநாட்டில் ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணி அதை ஒரு நாளில் ராத்திரி ஒரு ராத்திரியை அச்சிட்டு ஒரு அழகான சின்ன கையேடாக கொடுத்துருக்கார். இது நமக்கான ஒரு புள்ளி விவர தொகுப்பு கையேடு மாதிரி. இந்த கையை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கீழ் மட்டத்தில் என்னென்னவெல்லாம் கேட்கணுங்கிறதுக்கான விவரங்கள்லாம் நமக்கு இருக்குது. நம்ம அறிவை விசாலப்படுத்தும், நம்முடைய புரிதலை விசாலப்படுத்தும், நாம் இன்னும் எதை நோக்கி நகரணுங்கிற புரிதலும் சேர்த்து கொடுக்கும். இந்த சிறு கையேட்டை வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த கையேட்டை பெறுவதற்காக நம்ம ஈசன் முருகசாமி வந்திருக்கிறார். வெளியிடுபவர் சமன்வயா ராமசுப்ரமணியம். நன்றி, வணக்கம்.